அடுத்து செவ்விசை வயலின், செவ்விசையில் வயலின் இசைக்க வருகிறார் ரித்தேஷ் யாகஸ் ரமேஷ்குமார். அனைத்து உயிர்களையும் தன்மயப்படுத்தி இசைப்பதால் தான், இசைய வைப்பதால் தான் அது இசை என்று அழைக்கப்படுகிறது. ரித்தேஷ் வந்து நமக்காக இப்போ வந்து ஒரு தில்லானா வாசிக்கிறதுக்கு இருக்கிறாங்க, ரசிப்போம்.
நன்றி ரித்தேஷ். இசைக்கலைஞர்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மெல்லிய உணர்வு உடையவர்கள் நம்ம நினைச்சாலும் ஆனா அது உண்மை கிடையாது. அவங்கள மாதிரி கடின சித்தம் உள்ளவர்கள், அவங்கள மாதிரி கல் நெஞ்சுக்காரர்கள் கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சொந்த துயரங்களுக்கு அழுகிறதை விட இந்த மாதிரி இசையை கேட்டு நம்ம உடஞ்சு அழுகிறது தான் அதிகமா இருக்கும். அந்த வகையில வந்து இசைக்கலைஞர்கள் கல் நெஞ்சக்காரர்கள் தான் பாருங்க. வந்து கர்நாடக இசையை பத்தி எனக்கு வந்து அவ்வளவா தெரியாது. ஆனா தம்பி வாசிச்ச இசை நமக்கு வந்து என்னமோ பண்ணியிருக்கோம் இல்லையா, கண்டிப்பா எல்லாருக்கும் அது. இவரு மகாராஜபுரம்னு ஒருத்தர் இருக்கார், ரொம்ப பழைய ஆளு. அவரோட வாய்ஸ், அவரோட குரல் வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப வசீகரமான குரல்லாம் கிடையாது. வழக்கமா ஒரு இப்ப நம்ம வந்து கேஜே யேசுதாஸ், அப்புறம் வந்து உன்னிகிருஷ்ணன் அவங்க வாய்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. ரெண்டு ஸ்பீக்கரை முழுங்கிட்டு பாடுற மாதிரி தான் இருக்கும் அவரோட வாய்ஸே. ஆனா இவர் வந்து இவர் பாடக்குள்ள அவர் வந்து கர்நாடக சங்கீதம் பாடக்குள்ளேயும் அப்படித்தான் இருக்கும். இப்ப கூட வந்து நீங்க யூடியூப்ல வந்து அவரோட பாட்டை நீங்க தேடி பார்க்கலாம். மகாராஜபுரம் சொன்னா மிகப்பெரிய மேதை. ஆனா அவர் குரல்ல வந்துட்டு அந்த சின்னஞ்சிறு கிளியை பாடுவார். அதுல வந்து இந்த கன்னத்தில் முத்தமிட்டால் அந்த வரிகள் இருக்கு இல்லையா, உள்ளந்தான் கல்வெறி கொள்ளும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 தடவை அவர் திருப்பி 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 வெவ்வேறு விதமா பாடுவார். உள்ளபடியே அதை நம்ம கேட்கும்போது ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து உடஞ்சி அழுவ ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா அவர் மடியில ஏறி உட்காந்து நம்ம அவர் கன்னத்துல முத்தம் கொடுத்துடலாமான்னு இருக்கும். அவ்வளோ அருமையா பாடியிருப்பாரு. அதே மாதிரி TM Krishna அவர் வந்து ஒரு பாடல்ல வந்து நெஞ்சுக்கு நீதிங்கிற ஒரு பாடல்ல வந்து நிறைந்த சுடர்மணி பூன் அப்படின்னு அவர் வந்து அவர் இந்த பாடலை ஆரம்பிக்கிறது முன்னாடி பல இடங்கள் எல்லாம் போயிட்டு வருவாரு அந்த இடத்துக்கு. அப்ப அந்த நிறைந்த சுடர்மணி பூன்னு சொல்லக்குள்ள அவரோட முகத்தை பார்க்கும்போது அவ்வளவு அற்புதமா இருக்கும். அந்த முக பாவனைகளும் அந்த குரலும் நம்ம என்னமோ செய்யும். உள்ளபடியே பாரதியார் இருந்தா வாடா நண்பான்னு அவர் அழைச்சிட்டு போயிடுவாரா இருக்கும். அவ்வளவு அற்புதமா இருக்கும். அது கலைஞர்களுக்கே இருக்கிற வந்து நம்ம என்ன பார்த்து பொறாமப்படதான் முடியும்.